Hi friends, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்றுக்கு வந்து நீட் எக்ஸாமுக்கான ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ணாங்க. நீட் எக்ஸாமில் கம்யூனிட்டி வைஸ் வந்து பாஸ் மார்க் வந்து என்ன அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். எந்தெந்த கம்யூனிட்டி பிரிவினருக்கு வந்து எவ்வளோ மார்க் எடுத்தால் பாஸ் மார்க் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலில் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ங்கிறத எனபிள் பண்ணிச்சுக்கோங்கன்பா. நம்ம சேனல் வந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களோட மொபைல் நோட்டிஃபிகேஷன் வரும். ஈஸியாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கிற முடியும். சரி வாங்க, இப்போ நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, உங்களுடைய எக்ஸாம் ரிசல்ட்டை முதல்ல செக் பண்ணுங்க. செக் பண்ணி அந்த ஸ்கோர் கார்டு அப்படிங்கிறத நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் உங்களுடைய டோட்டல் மார்க், உங்களுடைய அவுட் ஆஃப் மார்க் வந்து என்ன அப்படிங்கிறத பாருங்க. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா 720 தான் டோட்டல் மார்க். 720 மார்க்குக்கு நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த இடத்துல வந்து ஷோ பண்ணியிருப்பாங்க. உங்களால் வந்து பார்க்க முடியும். இப்போ இந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து 720க்கு வந்து 401 மார்க் வந்து எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? கேட்டகரி ரேங்கிங்கிறத உங்களுக்கு வந்து தனியாக கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து நீங்கள் என்ன கேட்டகரியில் இருக்கீங்க அப்படிங்கிறத பார்ப்பாங்க. இவங்க வந்து ஓபிசி நான் கிரிமினல் லேயர் அப்படிங்கிற இந்த லிஸ்ட்டில் வந்து வராங்க. இதே மாதிரி ஒவ்வொரு கம்யூனிட்டி பிரிவினருக்கும் வந்து எவ்வளவு மார்க் வந்து எடுத்தால் பாஸ் மார்க் அப்படிங்கிறத நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அதுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வியூ பண்ணி பார்க்கலாம். நீட் எக்ஸாம் எழுதியிருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து அதுக்கான அஃபீஷியல் ரிசல்ட் வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, நேற்று அதாவது ஜூன் 4ஆம் தேதி தான் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ரிசல்ட் வந்து டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. இதுக்கான பாஸ் மார்க் என்ன அப்படிங்கிறத பார்க்கும்போது நீங்கள் வந்து you are category, அதாவது அன்ரிசர்வ்டு கேட்டகரியாக இருக்கீங்க, அதே வந்து இடபிள்யூஎஸ்ன்னு சொல்லுவோம், எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் அப்படிங்கிற அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து 164 மார்க் வந்து நீங்கள் எடுத்திருந்தீங்க, அதுக்கு மேலே பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு பாஸ் மார்க் அப்படிங்கிறத இவங்க வந்து கால்குலேட் வந்து பண்ணுறாங்க. அதே மாதிரி you are category, unreserved கேட்டகரியில் பிடபிள்யூடி நீங்கள் வந்து ஒரு மாற்றுத்திறனாளியாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு 146 மார்க் எடுத்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பாஸ் மார்க்கு. ஓபிசி கேட்டகரி, அதாவது நான் கிரிமினல் லேயர் அப்படிங்கிற கான்செப்ட்ல அந்த பிளாக்வேர்ட் கிளாஸ் வர அதர் பிளாக்வேர்ட் கிளாஸ்ன்னு சொல்லுவோம், இந்த கம்யூனிட்டி பிரிவினராக இருக்கீங்க அப்படின்னா 129 மார்க் தான் உங்களுக்கு 129 மார்க் எடுத்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான பாஸ் மார்க் வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி எஸ்சி எஸ்டி ரெண்டு பேருக்குமே வந்து 129 டோட்டலாக வந்து ஓபிசி கேட்டகரிக்கும் சரி, எஸ்டி கேட்டகரிக்கும் சரி, எஸ்சி கேட்டகரி இந்த மூணு கேட்டகரிக்குமே வந்து சேமாக வந்து 129 மார்க் நீங்கள் வந்து நீட்டில் எழுதியிருந்தீங்க, எக்ஸாம் வந்து பாஸ் பண்ணியிருந்தீங்க, எக்ஸாம் எல்லாம் மார்க் எடுத்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய பாஸ் மார்க் அப்படிங்கிற வந்து சொல்கிறாங்க. இதுக்கான கட் ஆஃப் எல்லாமே வந்து அவங்களுடைய அஃபீஷியல் அந்த ஸ்கோர் கார்டுலேயே உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. உங்களால் வந்து இந்த இடத்துல பார்க்க முடியும். கீழே வந்து பாருங்க, உங்களுக்கு இதுல வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க, cut off percentile and score as per NMC அப்படிங்கிற உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ரெகுலேஷன் படி உங்களுடைய கட் ஆஃப் வந்து என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்க. You are EWS கேட்டகரிக்கு வந்து 50% உங்களுக்கு வந்து என்ன 15th அப்படிங்கிறதுல உங்களுக்கு 720ல 164 அப்படிங்கிறத உங்களுக்கான கட் ஆஃப் ஸ்கோர் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி ஒன் பை ஒன்னா ஓபிசி கேட்டகரிக்கு கொடுத்துருக்காங்க பாருங்க, எஸ்சி கேட்டகரிக்கு கொடுத்துருக்காங்க, எஸ்டி கேட்டகரி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த இடத்துல வந்து you are category, EWS, PWD ஓபிசிலேருந்து பிடபிள்யூடி, எஸ்சி கேட்டகரி பிடபிள்யூடி, அதே மாதிரி எஸ்டிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பிடபிள்யூடின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தனியாக கட் ஆஃப் மார்க் வந்து கொடுத்துருக்காங்க. இதை பார்த்து நீங்கள் வந்து உங்களோட மார்க்குக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கட் ஆஃப் வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா செக் அவுட் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போதைக்கு இதுதான் வந்து லேட்டஸ்ட் ஒரு அப்டேட்டு. வேறு ஃபர்தராக உங்களுக்கு இந்த நீட் ரிலேட்டடாக ஏதாச்சும் வந்து டவுட்ஸ் தேவைப்படுது, இதை பற்றி தனியாக ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம சேனலில் உங்களுக்கு நான் வீடியோவை ஷேர் பண்ணுறேன். நீட் எக்ஸாமுக்கான ரிசல்ட் வந்து வந்துருச்சு. இன்னி வரக்கூடிய கம்மிங் டேஸில் வந்து எம்பிபிஎஸ் பிடிஎஸ் கோர்ஸ் படிக்கிறதுக்கான அந்த அட்மிஷன் கவுன்சிலிங் அப்படிங்கிற வந்து ஓப்பன் பண்ணிடுவாங்க. ஸோ அதுக்கு நீங்கள் வந்து இப்போவே வந்து ரெடி ஆகிக்கோங்க. சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸு, உங்களுடைய ஸ்கூல் எஜுகேஷன் டாக்குமெண்ட்ஸ், உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்ஸ், ஃபோட்டோஸ், சிக்னேச்சர் எல்லாமே நீங்கள் வந்து இப்போவே ப்ராப்பராக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எப்போ வந்து கவுன்சிலிங் ஓப்பன் ஆகுதோ அப்போ நீங்கள் வந்து அட்மிஷன் வந்து ஆன்லைனில் கவுன்சிலிங் ஃபில்அப் பண்ணிக்கலாம். எப்படி வந்து ஃபில்அப் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம சேனலில் வீடியோவாக நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன், வெயிட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு அப்டேட்டில் மீட் பண்ணுவோம். Thank you.